Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சட்டசபையில முதலமைச்சர் மு க stalin பேரவை விதியை நூற்றி பத்தின் கீழே அறிவிப்பு வச்சிருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த ரெண்டு ஆண்டுகளை சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் நான்காயிரம் கோடி செலவுல கிராம சாலைகளை மேம்படுத்த போறேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு கிராமமும் நகரமும் வேறு வித்தியாசம் இல்லாம அனைத்து வளர்ச்சிகளுமே நாங்க வழங்கிட்டு வரோம்னு சொல்லியிருக்காரு. அனைத்து துறை வளர்ச்சியும் மாவட்ட வளர்ச்சியும் சமூக வளர்ச்சி மேம்படுத்துவதே இந்த திராவிட மாடல் அரசோட முக்கிய நோக்கம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல உட்கட்டமைப்பு வசதிகளை தொடர்ந்து மேம்படுத்துவதே எங்களுடைய முக்கிய நோக்கம்னு சொல்லியிருக்காரு. வேளாண் உற்பத்தியை அதிகரித்து ஊரக வளர்ச்சிக்கு வழிவகுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கல்வி, சுகாதாரம் போன்றவற்றை வழங்கி சமூகத்துல பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி மேலும் வளர்ச்சி அடைய இது உதவும்னு சொல்லியிருக்காரு. தரமான சாலைகள் கிராமப்புற மக்களின் வருமானத்தை அதிகரிக்க செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஆட்சியில வேலை வாய்ப்புகளை நாங்க அதிகரிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ள நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு அரசு பணியிடங்கள் நிரப்பப்படணும்னு சொல்லியிருக்காரு. அடுத்த தலைமுறையை பத்தி சிந்திக்கும் அரசு தான் எங்க திராவிட மாடல் அரசுன்னு சொல்லியிருக்காங்க. திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு முப்பத்தி ரெண்டாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கணும்னு சொல்லியிருக்காரு. கடந்த மூன்று ஆண்டுகள்ல அறுபத்தஞ்சு பேர் பணியிடங்கள்ல அமர்த்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமா லட்சக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா மூன்று லட்சத்தி ஆறாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் இதுவரைக்கும் வழங்கப்பட்டிருக்கணும் முதலமைச்சர் மு க stalin சொல்லியிருக்காரு. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமா பத்தொன்பதாயிரம் பணியிடங்களும், மருத்துவ தேர்வு வாரியம் மூலம் மூணாயிரம் பணியிடங்களும், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமா ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்படும் என முதலமைச்சர் மு க stalin சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லங்க, வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய சலுகைகள் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க stalin சட்டசபையில சொல்லியிருக்காரு.